முதலமைச்சர் அவருக்கு நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றிய மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழு ஆனா டிஜிபி சொல்லி கேஸ்ட்டுக்குள்ளவே பார்த்தலாம் நாயத்தை பேசுனா இந்த ஊர்ல மிரட்டல் நான் கேட்ட அமைச்சர் பாத கேட்ட அமைச்சர் பதி நாயத்தை பேசுனா மிரட்டல் அதனால தான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்காக கொடுத்துறேன் நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்படுறாள் நான் ஊருல ஆடு ஆடுமெச்சுட்டு போய் அதுக்கெல்லாம் பயந்து தான் இங்க வந்து உங்களை அரசியல் பண்ணிட்டு இருக்க மாதிரி நான் இந்த மாதிரி ஆள் எல்லாம் ஓட விட நான் தவமாக எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமாக எடுத்து வந்திருக்கேன்

ஒரு ஆள் கொடுத்து டைப் அடிக்கலாம் டைப் அடிச்சு அதானே கொடுத்தியா கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்ட் போனதை பத்தி நீதான் உள்ளூர் உள்ளூர் படிச்ச படிச்சேன் தெரியாது தமிழ் இருக்க வேண்டியதா நான் ஆக்ஸ்போர்ட் போனதான் பெருமையா சொல்லிங்க ஐயா காமராஜ் ஐயா படிக்காத நான் பெருமையை போய் சொல்றேன் எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு நான் படிப்பு போனேன் யாராச்சு நான் குறைஞ்சா நோண்டுனா இன்னொருத்தர் படிக்க தப்புன்னு சொல்லணும் எனக்கு அறிவு தேவைப்பட்டது நான் தேடி போறேன் அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் படிக்காதவங்களை தப்புன்னு எப்படி சொல்லியிருக்கணும் நீ புலால் சிறையில் தம்பி என்ன ஒன்னா தம்பி எண்ணிட்டு அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு பதினோரு பேர் போனார் அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்னேன் நீங்களா தான் கேள்வி கேட்கறீங்க சீமான நாங்க போய் கேள்வி கேட்கறேன் அவரு சொல்றாரு நான் எங்கேயாச்சும் கூட சொன்னேன் நான் ஆக்ஸ்போர்ட் போனேன் நான் சொல்லாம தானே போனேன் நீங்களா தான் செய்தி போனேன் ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லப்பட விரும்புகிறேன் மறுபடியும் நான் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க நானும் ஆரோக்கியமான பெருநாய் மாதிரி மோப்பை முடிக்க வேலை நாங்கள் ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன்